மற்றும் ஒரு அண்மை செய்தி. விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மழை வெள்ள நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மழை வெள்ள நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்திலும் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் ஒரு அண்மை செய்தி. விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மழை வெள்ள நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடலூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மழை வெள்ள நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருவதால் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதேபோன்று விழுப்புரம் மாவட்டத்திலும் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.